ஆடி மாசத்துல வர்ற ஒவ்வொரு நாளுமே ரொம்ப விசேஷமானதா தான் இருக்கும். aadi velli, aadi sevvai, aadi 18, ஆடி அமாவாசைன்னு மாசம் முழுக்க விழாக்கள் நிறைஞ்சு இருக்கும். ஆடி மாதம்தான் தட்சிணாயன காலத்தோட தொடக்கமா இருக்கு. உத்தராயண காலம் சிவபெருமான் வழிபாட்டுக்கு உகந்ததுன்னா, தட்சிணாயனம் அவரோட இடபாகத்துல இருக்கிற அம்பிகை வழிபாட்டுக்கு உரியதா இருக்கு. இவ்வளோ சிறப்புகள் நிறைஞ்ச ஆடி மாசத்துல வர்ற பூர நட்சத்திரத்துல தான் சித்தர்களும் முனிவர்களும் தவம் இருக்க ஆரம்பிப்பாங்களாம். இந்த ஆடிப்பூரத்துல தான் பூமியோட தாயான பூமாதேவி சூடி கொடுத்த சுடற்கொடியா அவதாரம் செஞ்சாங்க. எதனால அவங்க ஆண்டாளா அவதாரம் செஞ்சாங்க, எப்படி இறைவனை அடைஞ்சாங்கிறத தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அர்ஜுனனுக்கு பகவத்கீதைய உபதேசம் செஞ்சுட்டு வைகுண்டம் போற கிருஷ்ணன் தன்னோட பகவத்கீதை உலகத்துல இருக்கிற எல்லா மக்களையும் சென்று சேரணும்னு ஆசைப்படுறாரு. எல்லா மக்களும் பெருமாளோட குழந்தைகள் தான். அவங்களுக்கும் எளிய முறையில கீதையோட சரணாகதி தத்துவத்தோட விளக்கம் தெரியணும்னு நினைக்கிற விஷ்ணு பகவான் Mahalakshmi தாயார்கிட்ட போய் நீ போய் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுன்னு சொல்றாரு. நீங்க அவதாரம் எடுக்கும் போது எல்லாம் நானும் உங்க கூடயே வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், அதனால என்னால போக முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா பூமி தாயான பூமாதேவி, நான் போறேன், போய் என்னோட குழந்தைகள் கரை சேர உதவி பண்றேன், அதுக்கு என்ன வழிமுறைன்னு பகவான் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு விஷ்ணு பகவான் பகவானோட திருநாமங்களை பாடுறது, எளிமையான பூக்களால அவனை அர்ச்சனை செய்யறது, அவனை தவிர வேற வழி இல்லைன்னு தூய்மையான மனசோட அவங்கிட்ட ஆத்ம சமர்ப்பணம் செய்யறதுன்னு வழிமுறைகளை சொல்றாரு. இந்த வழிகளை எல்லாம் உலகத்துல இருக்கிற மக்களுக்கு நாமே சொல்வோம்னு நினைக்கிற பூமாதேவி ஆண்டாளா அவதாரம் செஞ்சிருக்காங்க. பெரியாழ்வாருங்கிற மகானுக்கு திருமகளா அவதாரம் செஞ்சு ஒரு பரம பாகவதரோட மகளா அவரை குருவா ஏத்துக்கிட்டு அவர் திருவாயால பகவானோட பெருமைகளை எல்லாம் கேட்டு மகிழ்ச்சி அடையணும்னு முடிவு பண்ணி அதுக்காக ஒரு நட்சத்திரத்தையும் மாசத்தையும் தீர்மானிக்கிறாங்க. அப்படி தீர்மானிச்ச மாசம்தான் ஆடி மாதம் பூர நட்சத்திரம். பெரியாழ்வாருங்கிற விஷ்ணு சித்தர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வாழ்ந்துட்டு வர்றாரு. ஒரு நந்தவனம் அமைச்சு அந்த நந்தவனத்துல செண்பகம், வகுளம், மல்லிகை, முல்லைன்னு மலர் செடிகளோட துளசி செடியையும் வளர்த்துட்டு வர்றாரு. இந்த பூக்களை வச்சு பின்னல், கன்னி, கோவைன்னு அழகான வடிவங்கள்ல மாலை கட்டி அந்த ஊர்ல இருக்கிற வடபத்ரசாயிக்கு மாலை அணிவிச்சு அழகு பாக்குறத தன்னோட பிறவி பேரா நினைச்சு வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த தோட்டத்துல இருக்கிற துளசி செடியோட அடிபாகத்துல ஒரு பெண் குழந்தைய கண்டெடுக்கிறாரு. தனக்குன்னு யாரும் இல்லாத பெரியாழ்வார் அந்த குழந்தைய கடவுள் தனக்கு கொடுத்ததா நினைச்சு சொந்த மகளாவே வளர்க்க நினைக்கிறாரு. அந்த குழந்தைக்கு சுரும்பார் குழல் கோதைன்னு பேர் வச்சு தாயாவும் தந்தையாவும் இருந்து வளர்க்குறாரு பெரியாழ்வார். சின்ன வயசுல இருந்தே வைணவ சமயம் சார்ந்த தனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் கோதைக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. கண்ணனோட பெருமைகளை கேட்டு வளர்ற கோதைக்கு பகவான் மேல அளவு கடந்த பக்தி ஏற்படுது. வளர வளர அந்த பக்தி ஆழ்ந்த நேசமா மாறுது. மணந்தால் பகவானைத்தான் மணப்பேன்னு உறுதி எடுக்கிற அளவு கோதையோட காதல் இருந்திருக்கு. பெரியாழ்வார் ஒவ்வொரு நாளும் வடபத்ரசாயிக்கு பூமாலையோட பாமாலையும் கட்டி சமர்ப்பிப்பாராம். தான் கையால கட்டின மாலைய பவித்திரமா கொண்டு போய் எம்பெருமானுக்கு சூட்டுவாராம். பெரியாழ்வார் கட்டுற மாலைய அவருக்கு தெரியாம கோதை எடுத்து தன்னோட கழுத்துல அணிஞ்சுக்கிட்டு பெருமாளுக்கு ஏத்த ஜோடியா நான் இருக்கிறேனான்னு கண்ணாடியில அழகு பார்ப்பாங்களாம். பார்த்துட்டு மாலைய எடுத்த இடத்துலயே வச்சிருவாங்களாம். இது தெரியாம பெரியாழ்வாரும் கோதை சூடின மாலைய திருமாலுக்கு சமர்ப்பணம் செஞ்சுட்டு வந்திருந்திருக்காரு. ஒரு நாள் பெருமாளுக்கு மாலையை சூடும்போது அதுல ஒரு முடி இருக்கிறத பார்த்துட்டாரு பெரியாழ்வார். ஐயோ, இது என்ன அபச்சாரம், இப்படி பெருமாளோட மாலையில முடி இருக்குதே, எப்படி இது வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே அந்த மாலையை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து வேறொரு மாலையை புதுசா கட்டுறாரு. கட்டி வச்சுட்டு முகம் அலம்புறதுக்காக வெளியே வந்திருக்காரு. அந்த நேரம் கோதை வந்து இந்த மாலையை எடுத்து தன்னோட கழுத்துல அணிஞ்சிருந்திருக்காங்க. இத பார்த்துட்ட பெரியாழ்வார், ஐயோ என்ன அபச்சாரம் செஞ்சுட்ட, அவன் சூடி கலைஞ்ச மாலையத்தான் நாம அணியணும், நாம சூடி கலைஞ்ச மாலைய அவனுக்கு கொடுக்க கூடாது, இது மாதிரி இனிமேல் செய்யாதேன்னு சத்தம் போட்டுட்டு புதுசா இன்னொரு மாலைய தொடுத்து எடுத்துட்டு போறாரு. பெருமாள்கிட்ட தான் மக செஞ்ச தவற மன்னிக்க சொல்லி வேண்டாரு. அன்னைக்கு இரவு அவரோட கனவுல வர எம்பெருமான், ஆச்சார அனுஷ்டானத்தோட நீ தந்த ரெண்டாவது மாலை எனக்கு வேண்டாம், உங்களோட மகள் பேரன்போட சூடி கொடுத்த மாலை தான் எனக்கு வேணும், உங்களோட மகள் தூய்மையான பக்தியாலும் காதலாலும் என்னை ஆண்டு விட்டாள்னு சொல்றாரு. இப்படி இறைவனையே ஆண்டதால தான் கோதைக்கு ஆண்டாள்னு பேர் வந்திருக்கு. தான் சூடின மாலைய கடவுளுக்கே தந்ததால சூடி கொடுத்த சுடற்கொடின்னு பேரும் வந்திருக்கு. ஆண்டாளுக்கு திருமண வயது வந்ததும் பெரியாழ்வார் அவளுக்கு தகுந்த மணமகனை தேட ஆரம்பிக்கிறாரு. இத தெரிஞ்சுக்கிற ஆண்டாளோ திட்டவட்டமா மானிடவருக்கு என்று பேச்சுப்படில் வாழ்கிறேன்னு சொல்லிட்டாங்க. மணந்தால் மாதவனைத்தான் மணப்பேன், மாதவனுக்கு உரியவளான என்னை ஒரு மனிதனுக்கு மணம் முடிப்பதுன்னு பேச்சு வந்தாலே நான் உயிர் துறப்பேன்னு ஆணித்தரமா சொல்லிட்டாங்களாம். ஆயர்பாடியில வாழ்ந்த கோபியர்கள் கண்ணனை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு மார்கழி மாசத்துல நோன்பு இருந்தாங்கங்கிறத கேள்விப்படுற ஆண்டாள் அதை தானும் பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க.
தன்னை ஒரு கோபிகையாகவும் ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் தன்னோட தோழிகளை கோபியர்களாகவும் அங்க இருக்கிற திருமுக்குளத்தை யமுனா நதியாவும் வடபத்ரசாயி கோயில நந்தகோபர் இல்லமாவும் வடபத்ரசாயிய கண்ணனாவும் நினைச்சு மார்கழி நோன்பு இருக்கிறாங்க ஆண்டாள். 30 நாளும் இருந்த நோம்ப 30 பாசுரங்கள் உள்ள திருப்பாவையா பாடி தந்திருக்காங்க ஆண்டாள். மார்கழி நோன்பு நிறைவடைஞ்ச பின்னாடியும் கண்ணன் ஆண்டாள திருமணம் செய்ய வராததால விஷ்ணு காமதேவ விரதம்ங்கிற வழிபாட செய்யறாங்க. கண்ணனையே மன்மதனா நினைச்சு நோம்பிருக்காங்க. ஆனா அதுக்கும் கண்ணன் மனமிறங்கல. அடுத்து கூடல் இழைத்தல்ங்கிற பிரார்த்தனைய செய்யறாங்க. ஒரு பெரிய வட்டம் வரைஞ்சிட்டு கண்ணை மூடிக்கிட்டே அதுக்குள்ள சின்ன வட்டங்களா வரையணும். இந்த சின்ன வட்டங்களோட எண்ணிக்கை ரெட்டப்படையில இருந்தா நினைச்ச காரியம் நடக்கும், ஒத்த படையில இருந்தா நடக்காதுன்னு சொல்லுவாங்க. கூடல் இழைத்தப்போ கூட ஆண்டாளுக்கு ரெட்டப்படை எண் தான் வந்திருக்கு. இருந்தும் கண்ணன் வரல. அடுத்து மேகங்களை தூது அனுப்புறாங்க ஆண்டாள். மேகங்கள் ஆண்டாளோட நிலைமையை எடுத்து சொல்லியும் கண்ணன் வரல. குயில் கூவுனா மனசுக்கு பிடிச்சவங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு தோழிகள் சொல்றத கேக்குற ஆண்டாள் உலகளந்தன் வர கூவாயின்னு குயில கூவ சொல்றாங்க. அப்பவும் கண்ணன் வரல. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு கடைசியா பிரம்மாஸ்திரமான பெரியாழ்வார பயன்படுத்துறாங்க. தன்னோட அப்பாவான பெரியாழ்வார்கிட்ட போய், அப்பா நீங்க கூப்பிட்டா கண்ணன் கண்டிப்பா வருவான், எனக்காக அழைப்பீர்களான்னு கேக்குறாங்க. என் மகளுக்காக என்ன வேணும்னாலும் செய்வேன்னு சொல்ற பெரியாழ்வார் இந்த பூமியில 106 திவ்ய தேசங்கள்ல திருமால் காட்சி தர்றாரு. பாற்கடலும் வைகுண்டமும் இந்த உலகத்துக்கு வெளியே இருக்குது. இதுல எந்த திவ்ய தேசத்துல இருக்கிற பெருமாளை மணம் செய்ய விரும்புறேன்னு கேக்குறாரு. 106 பெருமாள்களும் இங்க வரட்டும், நானே தேர்ந்தெடுத்துக்கிறேன்னு ஆண்டாள் சொல்றாங்க. அது மாதிரியே பெரியாழ்வார் அழைக்க பங்குனி மாதம் பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு 106 திவ்ய தேச பெருமாள்களும் கருட வாகனத்துல ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வர்றாங்க. பெரியாழ்வார் ஒவ்வொரு பெருமாளா ஆண்டாளுக்கு அறிமுகம் செய்கிறாரு. இந்த நிகழ்ச்சியோட நினைவாத்தான் ஒவ்வொரு வருஷமும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல திரு ஆடிப்பூர உற்சவத்தப்போ அஞ்சு கருட சேவை நடக்குது. திருவரங்கனுக்கு பிரதிநிதியா ரங்கமன்னாரும், திருவேங்கடமுடையானுக்காக திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாளும், கள்ளழகருக்காக காட்டழகரும், சிவகாசியில இருந்து திருத்தங்கலப்பனும், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல இருக்கிற வடபத்ரசாயின்னு 5 பெருமாள்களும் கருட வாகனத்துல வர பெரியாழ்வாரும் ஆண்டாளும் அன்ன வாகனத்துல வருவாங்க. வந்திருக்கிற மாப்பிள்ளைகள்ல இருந்து திருவரங்கனை தனக்கு கணவனா தேர்வு செஞ்சு அவனுக்கு மாலையிடுறாங்க ஆண்டாள். பங்குனி மாதம் பூர நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் இந்த சுயம்வரம் நடந்திருக்குது. அதுக்கு மறுநாளான பங்குனி உத்திரம் அன்னைக்கே ஆண்டாளுக்கும் ரங்கமன்னாருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல திருக்கல்யாணம் நடந்திருக்குது. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தல் கீழ் மைத்துனன் நம்பி மதிசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான் அப்படின்னு ஆண்டாள் பாடின மாதிரியே பங்குனி உத்திரத்து அன்னைக்கு ரங்கமன்னார் ஆண்டாள திருமணம் செஞ்சு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கோவில் கொண்டிருக்காரு. ஆண்டாள திருமணம் செஞ்ச பின்ன திருவரங்கத்துக்கு கிளம்ப நினைக்கிற ரங்கநாதர் பெரியாழ்வார்கிட்ட உங்க மகளை திருவரங்கத்துக்கு அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதன்படியே பெரியாழ்வாரும் ஆண்டாள திருவரங்கத்துக்கு அழைச்சிட்டு போறாரு. அதுக்கு முன்னாடியே பாண்டிய மன்னன் வல்லபதேவன் கனவுல வர ரங்கநாதர் பெரியாழ்வாரையும் ஆண்டாளையும் அரச மரியாதையோட திருவரங்கம் அழைச்சிட்டு வர சொல்லி ஆணையிடுறாரு. மன்னனும் உடனடியா செயல்ல இறங்குறாரு. திருவரங்கத்துல இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வரைக்கும் பாதையெல்லாம் சீர் செஞ்சு ஆண்டாள வரவேற்க வழியெல்லாம் வண்ண வண்ண கோலங்கள் போட சொல்றான். வாழை, கமுகு, பாலைன்னு தோரணங்களை கட்டுறான். பெரியாழ்வாரும் ஆண்டாளுக்கு அலங்காரம் செஞ்சு ஒரு பல்லக்குல அமர வைக்கிறாரு. மங்கள வாத்தியங்கள் இசைக்க வேத விற்பன்னர்கள் பொதுமக்கள் பின்னாடி வர திருவரங்கம் சென்று சேர்றாங்க பெரியாழ்வாரும் ஆண்டாளும். ஆண்டாள் வந்தார், சுரும்பார் குழல் கோதை வந்தார், திருப்பாவை பாடிய செல்வி வந்தார்னு எல்லா பக்கமும் கோஷம் கேட்டிருக்குது. அங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போதே அரங்கனோட கருவறையில ஆதிசேஷன் மேல கால் வச்சு ஏறி ரங்கநாதரோட ஒன்னா கலந்துட்டாங்க ஆண்டாள். எளிமையான பூக்களால அர்ச்சனை செஞ்சு அவனோட பேரை எந்நேரமும் சொல்லிட்டே இருந்து நீயே கதின்னு அவன் காலில் சரணடைஞ்சோம்னா கடவுளை சுலபமா அடைஞ்சிடலாம்ங்கிறது தான் ஆண்டாளோட வாழ்க்கை தத்துவம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.